ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக டீட்டெயில்டாக நமது rasi palangalai இப்போது அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான rasi palangalai பார்க்கறதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கும் உண்டான அந்த நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய rasi palangalaiயோ அல்லது விருப்பப்பட்டால் உங்களது குடும்ப உறுப்பினருடைய அல்லது நண்பர்களுடைய rasi palangalai நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட நீங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த சிம்பிளான ரெண்டு டெக்னிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 21ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே ராசிதிபதி சந்திர பகவான் இருக்கிறாருங்க. வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் அவர் குரு பார்வையை பெறுகிறார். 4ஆம் இடத்தில் கேது பகவானும் 7ஆம் இடத்தில் சனி, சூரியன், புதன் ஆகிய 3 கிரக சேர்க்கையும் ஏற்படுத்தியுள்ளாங்க. மேலும் 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். 11ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு நல்ல இனிமையான மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. உங்கள் மூலமாக உங்களது குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்கும். இந்த தினம் உங்கள் மூலமாக உங்களது குழந்தைகளின் கல்வி சிறப்பாக மேம்படும். வேலை தேடும் இளைஞர்களாக உங்கள் குழந்தைகள் ஒருவேளை இருந்தாங்க அப்படின்னா புதிய வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கைகூடும் என்பதால் உங்களது குழந்தைகளின் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு வருமானங்கள் திருப்தி தரக்கூடிய வகையில் மிகச்சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. உங்களது காரியங்கள் பெரும்பாலான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல நன்மைகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. தொழில முன்னேற்றத்திற்காக நீங்கள் எந்த விதமான முயற்சிகள் செய்தாலும் அதுல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா செயல்படக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுனால கண்டிப்பா உங்க நிதி நிலைமை மேம்படும். கொடுத்த கடன்களை வசூல் செய்வதில் நீங்க கொஞ்சம் நேரத்தை கூடுதலாக செலவிடுங்கள். திருமண தடை அகலக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இப்ப உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினம் உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை கண்டிப்பா உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
மலரினுடைய உண்மையான வாசனை நுகர்ந்தால் எப்படி உங்களுக்கு இன்பமா இருக்குமோ அந்த மாதிரி இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுடைய திறமைகள் முழுவதும் உங்களுக்கு நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களோட தன்னம்பிக்கை இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விவாதங்களை நீங்கள் தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. மேலும் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியங்கிறத பொருளை மட்டும் நீங்க வாங்கிறது நல்லது நண்பர்களே. தேவையில்லாத செலவுகளை செய்ய வேண்டாம். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் பணிகள் கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும். சில பிரச்சனைகளுக்கு உங்களது அனுபவ அறிவை பயன்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக அதிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வர முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் சில தாறுமாறான நடவடிக்கை காரணமாக இன்றைய தினம் உங்களது சிக்கல்கள் கொஞ்சம் அதிகமாக போனாலும் உங்களது வாழ்க்கை துணையின் ஆதரவு காரணமாக அதை நீங்கள் கண்டிப்பாக நீக்கிவிட முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல மகிழ்ச்சிகள் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக இருக்குங்க. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. யாரிடமும் பெண் அதாவது பொண்ணு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் டீசெண்டாக நடந்து கொள்ள வேண்டியது இன்னைக்கு அவசியம் நண்பர்களே. கீழ்த்தரமாக நடந்து கொள்ளக்கூடிய சில சிந்தனைகள் உங்களுக்கு திடீர்னு உதயமானுச்சுன்னா அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை செலவிடுங்கள். எங்கேயாவது சின்ன சின்ன டூருக்கு நீங்க உங்க வாழ்க்கை துணை அழைத்து போறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுனால டூர் போறதுக்கான பிளான் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. தொழில் ரீதியாக புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு அறிமுகமாகறதுனால வியாபாரம் புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். வியாபாரத்தில் நல்ல ஒரு கஸ்டமர் சாட்டிஸ்பேக்ஷன் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களுடைய சகோதரர்கள் வழியில நல்ல ஒரு ஒற்றுமை புரிதல் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க தனிமையை விரும்பியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய யோகம் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு திரைப்படத்தை பார்த்து சில இடங்களுக்கு போகணும்னு நீங்க பிளான் பண்ணக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் பெரும்பாலான காரியங்கள் வெற்றி கிடைக்கும். வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு அமையுதுங்க.
இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய பிளானை சிறப்பாக உங்களுடைய அடுத்த நாள் பிளானை வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் ஆரஞ்சு கலர் உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். தேவையில்லாத ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஆர்கியூமெண்ட்டை இன்னைக்கு நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்களுக்கு புதிதாக சில பொறுப்புகள் கூடக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க. உங்களுடைய பணிச்சுமை இன்னைக்கு கொஞ்சம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்களது அனுபவ அறிவு கண்டிப்பா இன்னைக்கு உபயோகமா இருக்கிறதுனால உங்க பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க கண்டிப்பாக அதை பயன்படுத்துங்கள். நண்பர்கள் வழியில் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கிறதுனால ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுல இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருப்பீங்க. உங்க சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு.
மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய கஸ்டமர்ஸ் புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க கடகராசி நண்பர்கள் யாருமே நண்பர்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோடைய டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அவங்க அவங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டால் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கறதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்கள் கமெண்ட்ஸை வந்து தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். ஸோ இதன் மூலமாக நமது வீடியோ ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.